ஓம் தத்புருஷாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகி தன்னோ நந்தி பரசோதியாத். ஓம் பிரதேசராம் பிரபஞ்சம் குசும் சாந்தம் சுபம் அதீதம் அனித்தே. ஓம் ஹரி மாய்த்தே ஆயுஷ சோமய மங்களாய புதாயச்ச குரு சுக்ர சனிப்பைச்ச ராகவே கேது நமச்சிவாய நமச்சிவாய நமச்சிவாய. அனைவருக்கும் கோடான கோடி நமஸ்காரங்களை பிரம்மசக்தி சித்தர் வாக்கு ஜோதிடர் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய தினம் வாரப்பலன்கள். இன்றைய தினம் வாரப்பலன்கள் பார்க்க போகிறோம். அதாவது ஆடி 19 முதல் ஆடி 25 வரை, அதே நேரம் ஆங்கில தேதி 4/8/2025 முதல் அதே நேரம் 10/8/2025 வரை இருக்கக்கூடிய வார பலன்கள், ஒரு வார பலன்கள். இந்த வார பலன்களை என்னென்ன பார்க்க போகிறோம், உங்களுடைய பிரச்சனைகள் என்னென்ன பிரச்சனைகள், கடந்த கால பிரச்சனைகள் எப்படி இருந்தது, இப்போ உங்கள் ஒவ்வொருடைய பிரச்சனையும் எப்படி இருக்குது அப்படின்றத, கடந்த காலம் ஏற்பட்ட பிரச்சனைகள், இனிமேல் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள், அதற்கு என்ன தீர்வுகள், அதுக்கு என்ன பரிகாரங்கள் அப்படின்றத தெளிவாக பார்ப்போம். அதே நேரம் இப்போ ஒவ்வொரு விஷயமா உங்கள் தொழில் வியாபாரம் எந்த அளவுக்கு திரும்ப திரும்ப பாதிச்சுக்கிட்டே இருக்குது, அது எதனால் அந்த தொழில் வியாபாரமெல்லாம் பாதிக்குது, கடன் பிரச்சனைகள் தொடர்ந்து எதுக்கு இருந்துக்கிட்டு இருக்கு, இதுக்கு தற்காலிக கிரகங்களுக்கு என்ன சம்பந்தம், அதுக்கு என்ன பரிகாரம் பண்ணுறது, உங்கள் தொழில் விருத்தி ஆகிறதுக்கு என்ன செய்கிறது, இப்படிப்பட்ட ஒரு விஷயங்கள்லாம் அந்த நிகழ்ச்சியில் நம்ம பார்க்க போகிறோம். மேலும் நீங்கள் பார்க்கக்கூடிய உத்தியோகம், இந்த உத்தியோகத்தில் இருக்கலாமா, இல்லை வேறு உத்தியோகத்துக்கு போகலாமா, இல்லை இந்த உத்தியோகத்தில் எனக்கு முன்னேற்றம் இருக்குமா அப்படின்றத சில விஷயங்கள் சிலருக்கு ரொம்ப குழப்பமாகவே இருக்குது. அதற்கான ஒரு தெளிவான விளக்கங்கள், அதற்கான பரிகாரங்கள் என்ன அப்படின்றத நம்ம இந்த நிகழ்ச்சியில் நம்ம தொடர்ந்து கொஞ்சம் டிக் பண்ணாமல் பாருங்கள். ஏன்னா பல நல்ல விஷயங்கள் வந்து உங்கள் வாழ்க்கைக்கு உயர்வு, உங்கள் வாழ்க்கையில் உயர்வு வருகின்ற பல நல்ல விஷயங்களை இந்த நிகழ்ச்சியில் நீங்கள் நிச்சயமாக அதற்கான விளக்கங்கள் பெறலாம். அதனால் பொறுமையாக அந்த நிகழ்ச்சியை பாருங்கள். அதே நேரத்தில் ப்ரொமோஷன் சில பேருக்கு தடைப்பட்டுட்டே இருக்கும். அந்த ப்ரொமோஷன் வந்து எப்போ கிடைக்கும், நான் சொந்த ஊருக்கு எனக்கு ப்ரொமோஷன் ஆகி சொந்த ஊருக்கு போக முடியுமான்னு சில பேர் ரொம்ப ஒரு ஆவலோடு இருக்கக்கூடிய நிலை ஏற்படுகின்றது. தேவையில்லாத இடம் மாற்றங்கள், தேவையில்லாத உத்தியோகத்தில் வந்து தேவையில்லாத உயர் அதிகாரியுடைய பிரச்சனையால் சில பேர் ரொம்ப துன்பப்படுகின்ற நிலை இருக்குது. அந்த துன்பத்திலிருந்து இவருக்கு ப்ரொமோஷன் கிடைக்குமா அப்படின்ற ஒரு விஷயங்கள்லாம் அதில் பார்க்க போகிறோம். மேலும் குடும்பத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது பிரச்சனைகள், குடும்பத்தில் ஏதாவது பிரச்சனைகள், தேவையில்லாத விரை செலவுகள், இது ஏன் நடக்குதுன்னு தெரியல. குடும்பத்தில் அமைதி இல்லை, சந்தோஷம் இல்லை, திரும்ப திரும்ப ஏதாவது பிரச்சனைகள், விரை செலவுகள் அதிகமாகிட்டு இருக்கு. என்ன இதெல்லாம் எனக்கு இதுக்கெல்லாம் என்ன செய்யலாம், என்ன பரிகாரம், இது என்ன பரிகாரம் அப்படின்றதையும் இந்த நிகழ்ச்சியில் உங்களுக்கு தெளிவாக பார்க்க போகிறோம். கொஞ்சம் பொறுமையாக நீங்கள் இந்த நிகழ்ச்சியை பார்க்கணும், சரிங்களா? டிக் பண்ணாமல் பாருங்கள். அதே நேரத்தில் சிலருக்கு பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் கணவன் மனைவிக்குள்ள ஒரே பிரச்சனைகள், கணவன் மனைவிக்குள்ள ஒரே பிரச்சனைகள். சில பேர் காலையில் அடிச்சுட்டு சாயந்தரம் சேர்ந்துருவாங்க, அந்த மாதிரி கணவன் மனைவி இருக்காங்க. ஆனால் இப்போ ஏன்டா இவரோட சேர்ந்து வாழ்கிறோம், ஏன்டா இவரோட வாழ்கிறோம் அப்படின்ற ஒரு கடுமையான காலங்கள் இருக்கக்கூடிய சில ராசிகள் இருக்காங்க. அவங்கள பற்றி நம்ம பார்க்க போகிறோம், சில பேர் பிள்ளைகள் வந்து பார்த்தீங்கன்னா திடீர் வந்து பிள்ளைகள் வந்து காதல் திருமணத்தில் ஈடுபடக்கூடிய நிலை அதிகமாக தாய் தகப்பனாருக்கு ஒரு பிரச்சனையாக இருக்குது. அதெல்லாம் உண்மையிலே அந்த காதல் திருமணம் வந்து சரியான முறையில் வெற்றி அடையுமா, இல்லை அந்த காதல் திருமணம் பண்ணி வச்சா தாய் தகப்பனாருக்கு நிம்மதியாக இருப்பாங்களா, அந்த காதலர்கள் வாழ்க்கை நல்லா இருக்குமா அப்படின்றத நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம், இந்த இதில் பார்க்க போகிறோம். புரிஞ்சுட்டீங்களா? அதே நேரத்தில் சில பேர் சொந்தமாக தொழில் பண்ணுறதுக்கு தயாராக இருக்கிற, ஆவணி போகிறக்கிட்ட தொழில் தொடங்கிடலாம் அப்படின்ற ஒரு நிலையில் இருக்கிறாங்க. ஆனால் அவசரப்படக்கூடாது. அதாவது சில பேருக்கு வந்து பின்யோகத்தில் தான் சொந்த தொழில். எனக்கு என்னை கேட்ட ஒரு 2008 ஒருத்தர் வந்து பார்த்தாரு. பார்த்ததுக்கப்புறம் நான் வந்து 2025க்கு அப்புறம் தான், 24க்கு அப்புறம் தான் சொந்தமாக தொழில் பண்ணணும்னு சொல்லியிருந்தேன். அதே போல் வந்து 2024 வரைக்கும் அவரால் சொந்த தொழில் பண்ண முடியல, ரொம்ப நட்டப்பட்டு போனார் சொந்த தொழில் பண்ணி. அதுக்கப்புறம் நான் சொன்னதை நம்பி வந்தார். அந்த மாதிரி சில பேருக்கு தாமதமாக வந்து ஒரு 40, 45 வயசு, 50 வயசுக்கு மேலே சொந்த தொழில் யோகம் இருக்கும். அதுக்கு முன்னாடி அவங்களுடைய ஆர்வங்கள் எதுவாக இருந்தாலும் கிரக நிலைகள், கால கிரகங்கள் அவங்களுக்கு அந்த சொந்த தொழிலுக்கான ஒத்துழைப்பு கொடுக்காது. அதனால் அவசரப்படக்கூடாது. சொந்த தொழில் பண்ணலாமான்னு சில பேர் கொஞ்சம் ஆவலோடு இருக்கிறாங்க. அவங்களுக்கு சொந்த தொழில் பண்ணலாமா? இந்த சொந்த தொழில் பண்ணிட்டு கடனை வாங்கிட்டு அலையக்கூடாது. கடன்பட்டார் நெஞ்சம் போர் கலங்கி வைங்கன் அப்படின்ற ஒரு நிலைக்கு வந்துடக்கூடாது. அப்போ இந்த கடன் வாங்குறதுனால குடும்பத்தில் அமைதி, சந்தோஷம், ஒரே பிரச்சனைகள் ஏற்படும். அப்போ அந்த தொழில் ஆரம்பிச்சாச்சுன்னா தொழில் வளரணும், மேலும் மேலும் வளரணும், வம்ச விருத்தி அடையணும். புரிஞ்சுட்டீங்களா? இதை பற்றில நம்ம ரொம்ப தெளிவான முறையில் இந்த நிகழ்ச்சியில் பார்க்க போகிறோம். உங்களுடைய மனக்கவலைகள் என்ன, பிரச்சனைகள் என்ன, இதை பற்றி நம்ம முக்கியத்துவமாக இந்த நிகழ்ச்சியில் நம்ம பார்க்க போகிறோம். நான் உங்களுடைய அபிமான பிரம்மசக்தி சித்தர் வாக்கு ஜோதிடர் 18 சித்தர்களும் முனிவர்களும் உருவாக்கிய உங்கள் வாழ்க்கையின் தலையெழுத்தை, பிரம்மனால் எழுதப்பட்ட தலையெழுத்தை பிரம்ம வேத ஜோதிட சாஸ்திரம் முறைப்படி உங்களுக்கு பலன் சொல்ல போறேன். அந்த முறைப்படி தான் இந்த நிகழ்ச்சியில் உங்களுக்கு பலன் சொல்லிக்கிட்டு இருக்கேன். அதனால உங்கள் ஒவ்வொருவர் யாராக இருந்தாலும் உங்களுடைய பிரச்சனைகளுக்கு நல்ல ஒரு எதிர்காலம் கிடைக்கணும், பிரச்சனைகள் தீரணும், பிரச்சனைகள் தீரணும், நல்ல எதிர்காலம் உங்களுக்கு அமையணும் என்பதுதான் இந்த நிகழ்ச்சியில ஒரு சிறந்த உங்கள் சிறந்த நோக்கம் அதுதான். அதனால நீங்க எந்தவித ஐயப்பாடும் கவலையும் தேவையில்லை. உங்களுடைய கேள்வியில கமெண்ட்ல சொல்லுங்க, சரிங்களா? கீழே நீங்க வந்து இது அதே நேரம் இது வந்து ஒரு பொதுவான பொது பலன். தற்காலிக கிரகங்களை வச்சு இந்த மாதக்கோள்கள் வருடக்கோள்கள் அப்படின்றத வச்சு தற்காலிக கிரக அமைப்புகளை வச்சு இங்கே உங்களுக்கு பலன் சொல்லிக்கிட்டு இருக்கோம், பலன் சொல்றேன். அதே நேரம் ஜனன ஜாதகத்தில் ஒரு தலையெழுத்து பிரம்ம எழுதியிருப்பார். அது என்ன மாதிரி தான் தலையெழுத்து எழுதியிருக்கிறாரு. அந்த தலையெழுத்துல ஒரு நல்ல திருமண வாழ்க்கை இருக்கா, இல்லை திருமண வாழ்க்கையினால் அவசரப்பட்டு சில பேர் அவசரப்பட்டு திருமணம் பண்றதுனால 1க்கு 2 தாரம் ஆகிப்போகும். அப்ப 10க்கு 10 பொருத்தம் தான் பார்த்தோம் அப்படிம்பாங்க. அப்ப அதெல்லாம் வந்து தெளிவான முறையில் உங்க ஜாதகம் சொல்லும். இப்ப கல்யாணம் முடிக்கலாமா, இப்போ தொழில் பண்ணலாமா அப்படின்றதான் தெளிவா உங்க தனிப்பட்ட ஜாதகம் சொல்லும். அதனால கொஞ்சம் பொறுமையா எதையுமே ஒரு தெளிவா தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இங்கே உள்ள கீழே உள்ள நம்பரை நீங்க ஒரு அப்பாயின்மெண்ட்டுக்கு நோட் பண்ணிட்டு ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கலாம். அந்த நம்பரை கால் பண்ணி ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கலாம். புரிஞ்சுட்டீங்களா? ஆக இந்த நீங்கள் அது உங்களுடைய இந்த நிகழ்ச்சி எப்படி இருக்குன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. அதே நேரத்தில் உங்களுடைய கேள்விகளை கமெண்ட்ல சொல்லுங்க. உங்கள் அப்பாயின்மெண்ட் கேட்டு வாங்கிட்டு உங்கள் எதிர்கால பலனை இந்த பிரம்ம 18 சித்தர்களும் முனிவர்களும் உருவாக்கிய முறைப்படி உங்கள் எதிர்கால பலனை தெளிவாக துல்லியமாக சொன்னால் சொன்னபடி நடக்கும், நடந்தேயாகும், நடந்தே தீரும். கண்டிப்பாக அதில் வந்து எந்தவித மாற்றம் இல்லை. இதை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அந்த மாதிரி உங்கள் அப்பாயின்மெண்ட்டை தெரிஞ்சுக்கலாம். இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, இந்த மேசம் முதல் மீனம் வரை இந்த உங்களுடைய இந்த வார பலன்கள், இந்த வாரத்தில் எப்படியெல்லாம் உங்களுக்கு யோகங்கள், நல்ல யோகங்கள் இருக்குது, என்னென்ன பிரச்சனை எப்படி சரி பண்ணலாம் அப்படின்றத கொஞ்சம் விளக்கமாக நம்ம பார்க்கலாம். சரிங்களா? வார பலன்கள், வார ராசி பலன்கள் கும்பராசிக்கு. கும்பராசி நேர்களே, ஆடி 19 முதல் ஆடி 25 வரை, அதே நேரம் இதற்குரிய ஆங்கில தேதி 4/8/2025 முதல் 10/8/2025 வரை இருக்கக்கூடிய ஒரு வார பலன்கள். இப்ப பொதுவாக கடந்த காலங்கள் என்னென்ன துன்பங்கள், என்னென்ன பிரச்சனைகள் பார்த்தோம்னா, தொழில் என்ன முயற்சி செய்தாலும் அதில் வந்து நமக்கு அந்த முன்னுக்கு வர முடியாத பல தொழில் தடைகள், தேவையில்லாத விரயங்கள், விரைய செலவுகள், குடும்பத்தில் விரைய செலவுகள் அதிகமாகிட்டு இருக்கு. தேவையில்லாத மற்றவர்களால் பிரச்சனைகள், உறவுகளால் தேவையில்லாத பிரச்சனைகள், சொந்த பந்தங்கள், உறவுகள், இதனால் தொழில் முன்னேற்றங்கள், வருமான முன்னேற்றங்கள் தடைபடுறது. ஏன்னா ரெண்டு உங்களுக்கு குடும்பஸ்தானத்தில் சனி ராகு இருக்கும்போது குடும்பஸ்தானத்தில் அந்த இருக்கக்கூடிய குரு பகவான் வந்து ஜென்மத்தில் சனி ராகு இருந்தால் நிம்மதி கொஞ்சம் குறைச்சிரும். இரண்டாம் இடத்துக்குரிய குரு பகவான் அந்த பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில், அதாவது காலச்சக்கரத்தின் மூன்றாம் இடத்துல இருந்தால் உறவுகளால் அலைச்சல், நிம்மதி போச்சு, சந்தோஷம் போச்சு. ஐந்தாம் இடத்துல காலச்சக்கரத்தின் மூன்றாம் இடத்தில் குரு சுக்கிரனோடு இருக்கும் பொழுது அதாவது நம்மளுடைய உயர்வுகள், முன்னேற்றங்கள் தடப்படக்கூடிய ஒரு நிலை, முன்னேற்றங்கள் தடப்படக்கூடிய ஒரு கிரக அமைப்புகள். சுக்கிரன் உங்களுக்கு கேந்திராதிபதி, கேந்திராதிபதி திரிகோணாதிபதி ஒன்று சேரும் போது அது ஒரு சில நன்மைகள் இருக்கு, அதுல முன்னேற்றங்களுக்கு நன்மைகள் இருக்கு. இருந்தாலும் தேவையில்லாத விரயங்கள், வர்ற வருமானம் எவ்வளவு வருமானம் வந்தாலும் ஏதோ ஒரு பக்கம் பயணமாகி போய்கிட்டே இருக்கு, அது பயணமாகி போய்கிட்டே இருக்கு, நம்மளும் பயணம் பண்றோம், அதுவும் பயணமாகி போய்கிட்டு இருக்கு. சரிங்களா? அடுத்து இந்த கும்பராசிக்கு ஐந்தாம் அதிபதி ஆறாம் இடத்தில் திரிகோணாதிபதி போய் ஆறாம் இடத்துல இருந்தா என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு பூமிகளால் சொத்துக்களால் தேவையில்லாத விரயங்கள். ஒரு காம்ப்ளெக்ஸ் வச்சுருப்போம், ஒரு கடை வச்சுருப்போம், ஒரு ஒரு தோப்பு வச்சுருப்போம், அதில் ஏதாவது ஒரு செலவுகள் அதில் வந்துக்கிட்டு இருக்கு. கூலி கொடுக்குறது, மராமத்து பார்க்குறது, அதை பார்க்குறது, இதை பார்க்குறது, இல்லை ஒரு பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது அந்த பிஸ்னஸில் ஏதாவது ஒரு இடைஞ்சல்களை, ஒரு நம்ம ஒரு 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 ஸ்டாப் கடை வச்சுருக்கோம் வச்சுங்களேன், திடீர்னு கார்பரேஷன் வந்து அதை வந்து இடிச்சிட்டு போயிடுறது, அந்த இடிச்சிட்டு போனோடனே அதை சரி பண்ணக்கூடிய செலவு, இப்படி ஏதாவது செலவுகள் வந்துக்கிட்டே இருக்குது. அதெல்லாம் கொஞ்சம் சரி பண்ணுறதுக்கு ஒரு நிம்மதி இல்லை, ஒரு முன்னேற்றம் இல்லை. புரிஞ்சுட்டீங்களா? ஆக கும்பராசிக்கு அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா சப்தமஸ்தானத்தை ஏழாம் இடத்துல வந்து கேது.
ஒரு கணவன் மனைவிக்குள்ள ஒரு ஒரு மகிழ்ச்சி சந்தோஷம் குறைபாடு. ஏன்னா அங்கிட்டு ராகு சனி, ஏன்னா செவ்வாய் வந்து அதோட இது வரைக்கும் கூட இருந்தது. கேதுவோட செவ்வாய் இருக்கும்போது அது ரொம்ப பிரச்சனைகளை சந்திச்சாச்சு. ரொம்ப பிரச்சனை, ஏதாவது பிரச்சனைகள், கணவன் மனைவிக்குள்ள ஏதாவது பிரச்சனைகள். அதே நேரத்தில் தொழில் முன்னேற்ற குறைவு, தொழில் முன்னேற்ற குறைவு, உறவுகளால் ஏதாவது பிரச்சனைகள். நாம் ஒன்று, அதாவது உறவுகளால் நிறைய இம்சை, சொந்த பந்தத்தினால் நிறைய இம்சை, நிறைய பிரச்சனைகள், அவங்களால் விரயங்கள், வெளியே சொல்ல முடியாது. என்ன செஞ்சு தீர்வோம், ஏதோ பண்ணி வைப்போம், வந்துட்டாங்க நம்மளை நம்பி, ஏதாவது செஞ்சு காரியத்தை முடிப்போம் அப்படின்னு. ஏன்னா அந்த அளவுக்கு நீங்கள் அந்த இடத்துல ஒரு பொறுப்பாக இருக்கும்போது உங்களை நம்பி வந்து இந்த நீங்கள் தான் பார்க்கணும், நீங்கள் தான் செய்யணும் அப்படி. இதனால நிறைய தேவையில்லாத செலவு. ஏன் கும்பராசி எப்பயுமே ஒரு ஒரு கம்பீரமாக தலைமையாக ஒரு இடத்துல ஒரு குடும்பத்தில் ஒரு தலைமையாக இருக்கக்கூடிய ஒரு நிலைகள் ஏற்படும். அப்படிப்பட்ட ஒரு இது. சரி, அடுத்தது என்ன? கும்பராசிக்கு இப்போ 5ஆம் இடத்துல குரு சுக்கிரன் இருக்கிற ஓரளவு கேந்திராதிபதி திரிகோணாதிபதி இருக்கும். எத்தனை பிரச்சனைகள் இருந்தாலும் முன்னேற்றத்திற்கு, தொழிலுக்கும் வருமானத்திற்கும் முன்னேற்றத்திற்கும் நல்ல பதவி கிடைப்பதற்கும் அது ஒரு வகையில் நடந்துட்டு இருக்கும். இருந்தாலும் இப்படி சில பிரச்சனைகள். சரியா? அடுத்து இந்த செவ்வாய் வந்து கேதுவிட இருந்து மாறியாச்சு இப்போ. அப்போ எல்லா பிரச்சனைகளுக்கும் தொழில் வருமானம் முன்னேற்றம் இந்த வாரம் ஒரு நல்ல ஒரு அடைச்ச கதவெல்லாம் திறக்குது, அடப்பட்ட கதவெல்லாம் திறக்குது. அதனால வந்து இப்போ அடப்பு எடுத்த மாதிரி, அடப்பை எடுத்த மாதிரி அடுத்தடுத்து வெற்றிகள் கிடைக்க போகுது. அதற்கான வழிகள் இப்போ நமக்கு நம்ம சிறப்பாக இருக்கு. ஏன்னா இப்போ கும்பராசிக்கு 3 10க்குரிய செவ்வாய் கேதுவோட சேர்ந்து நம்ம நம்பி வர்றவங்களே நமக்கு நிறைய துரோகம் பண்ணிடுறாங்க. நம்பினவங்களே துரோகம், நண்பன் துரோகம். அவரை நம்பி ஒரு பொறுப்பு ஒப்படைக்கும் போது அவன் தேவையில்லாத ஒரு சில விரயத்தை உண்டு பண்ணிடுறான். புரிஞ்சுட்டீங்களா? வீட்டில் ஒரு பொறுப்பை ஒப்படைக்க அது தேவையில்லாத போய் நான் எனக்குன்னு இப்படி இருந்துச்சு, அதான் அந்த மாதிரி செஞ்சுட்டேன், அந்த அதில் காசு செலவு பண்ணிட்டேன், நான் எதுக்கு கொடுத்தேன் இந்த பணத்தை, நீ எதுக்கு செலவு பண்ண, இல்லை நீங்கள் நான் இந்த வந்து எனக்கு எதுக்கு தேவைப்படுது, இப்படி ஒரு குடும்பத்தில் ஒரு பிரச்சனை. இவர் ஒரு இதுக்கு பணம் கொடுத்துருப்பார், வீட்டில் அவங்க ஒரு காரியத்துக்கு அதை செலவு பண்ணிடுவாங்க. அப்போ இவர் போட்ட திட்டத்திற்கு இவர் தனியாக திரும்ப காசு கொடுக்கணும்.
அப்படி வந்துடும். ஆக இது ஒரு தொழிலுக்கும் முன்னேற்றத்திற்கும் ஒரு முன்னேற்றம் இருந்தாலும் இப்படிப்பட்ட ஒரு பிரச்சனைகள் அதற்கெல்லாம் ஒரு மாற்றம் வந்துட்டு இருக்கு. சரிங்களா? அப்ப இது வந்து கும்பராசியினுடைய இந்த வாரத்தினுடைய ஒரு பொது பலன்கள். முன்னேற்றம் இருக்கு. அடுத்தடுத்து இதுவரை எத்தனையோ பிரச்சனை சந்திச்சாச்சு. அடுத்து விரயம் இல்லாம ஒரு முன்னேற்றங்களுக்கு அதற்கான வாரம் இப்போ வழி கொடுக்குது. இந்த வாரம் வரமா கொடுக்குது. இந்த வாரம் வரமாக சில நல்ல பலன் கொடுக்குது. இது ஒரு பொது பலன். இது ஒரு பொது பலன். உங்க ஜனன ஜாதகத்துல பிரம்மன் தலையெழுத்துன்னு ஒண்ணு எழுதியிருக்கார். ஜனனி ஜென்ம சௌக்கியானாம். அவர் என்ன தலையெழுத்துல? ஜனனி உன்னுடைய பிறவி இந்த ஜென்மத்துல இந்த தலையெழுத்து நீ உனக்கு இப்படித்தான் எழுதியிருக்கேன். வர்த்தினி குலஸ்தம்பாதம், உங்க குலத்தின் அடிப்படையில், உங்க வம்சத்தின் அடிப்படையில், அதற்குரிய பாவ புண்ணியங்கள் அடிப்படையில், உங்க வம்சத்துல என்னென்ன பாவ புண்ணியங்கள் செஞ்சாங்களோ அந்த அடிப்படையில் உனக்கு பலனை கொடுக்குறேன் அப்படின்னு அடுத்து அவர் சொல்றார். வர்த்தினி குலஸ்தம்பாதம். அடுத்து பதவியும் பூர்வ புண்ணியானம். என்னென்ன தொழிலில், என்னென்ன பதவிகளில், என்னென்ன முயற்சிகளை நீங்க வெற்றி பெறணும் அப்படின்றத அந்த பூர்வ புண்ணியத்தின் அடிப்படையில் தான் உங்களுக்கு இந்த பலன்களை கொடுக்க போறேன்னு சொல்றார். யாரு? பிரம்மன். அப்ப ஒரு சுயஜாதத்துல உங்க தலையெழுத்து எப்படி தான் எழுதியிருக்கிறாரோ அதை எப்படி தெரிஞ்சுக்கிறது? ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கங்க. கீழே நம்பர் இருக்கு. ஒரு நல்ல ஒரு டைம் ஒதுக்குங்க. உங்களுக்கு திருப்தியா, ஒரு மன திருப்தியா, சும்மா டென்ஷன் இல்லாம ஒரு டயத்தை ஒதுக்குங்க. நீங்க எனக்கு அனுப்பின உங்க ஜாதக காப்பியை உங்க முன்னாடி வச்சுக்கணும். என்கிட்ட ஒரு காப்பி இருக்கும். தெளிவா ஒவ்வொன்றா விளக்கம் கொடுப்பேன். இப்படி ஒரு விளக்கம் உலகத்துல எங்கேயுமே நான் கேட்டதில்லைன்னு சொல்லணும். அது மட்டும் இல்லை, ஏன்டா இந்த ஆளை பார்த்தோம் அப்படின்ற ஒரு வருத்தம் வந்துடக்கூடாது. நாம் ஒன்று நினச்சி வரத்து போனோம், இவர் ஒன்று சொல்லிக்கிட்டு இருக்காரு, ஒரு அதிருப்தி வந்துடக்கூடாது. ஒரு ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு ஒரு பலன்கள் உங்களுக்கு கொடுக்கணும். சரிங்களா? ஆக இருக்கிற நம்பருக்கு நோட் பண்ணிங்க, ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கி மீண்டும் ஒரு நல்ல சந்தர்ப்பத்தில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.